ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to R. M. Z Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான பீட்ரூட் கெட்டி குழம்பு செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பீட்ரூட் கெட்டி குழம்பு செய்கிறதுக்காக ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துடலாம். தூள்லாம் கருகிறதுக்குள்ளே தக்காளி போட்டுடலாம். நான் 2 மீடியம் சைஸ் தக்காளியை வெட்டி போட்டிருக்கேன். இப்போ இது கூட ஒரு மிளகாவையும் போட்டுடலாம். இதுக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணுன்ற அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போது இது கூட 1/2 கிலோ பீட்ரூட்டை இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். பீட்ரூட் எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கட்டும். இப்போது பீட்ரூட் எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. ஒரு சின்ன சைஸ் தேங்காவை பால் புழிஞ்சு வச்சுருக்கேன், ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஊற்றிடலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் மருகரி மசாலா போட்டுக்கலாம். மருகரி மசாலா எப்படி அரைக்கிறதுன்ற வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட மருகரி மசாலா இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் கலந்து விட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது கூட தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சிடலாம். பீட்ரூட் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க மொதப்பால் ஊற்றிடலாம். மொதப்பால் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க.
அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான பீட்ரூட் கெட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.